வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லோருக்குமே தூர்தர்ஷனில் ரொம்பவும் ஃபேவரட்டான ஒரு சீரியலாக இருந்தது தான் Mahabharatam சீரியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான சீரியல் தான் Mahabharatam சீரியல். இந்த சீரியலில் karnan கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் pankaj sheer அவர்கள். அந்த சமயத்தில் Mahabharatam சீரியல் இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஹிட் ஷோவாக மாறிச்சு. அந்த சீரியல் மூலயமா Mahabharatamனா என்னன்னே தெரியாத இந்திய மக்களுக்கு கூட Mahabharatam பற்றின முழு விவரமும் தெரிகிற அளவுக்கு ரொம்பவும் பிரபலமடைஞ்ச சீரியல் தான் இந்த சீரியல். இதில் karnan நடித்த pankaj sheer அவர்கள் அவ்வளோ சூப்பராக நடிச்சிருப்பார். இவர் karnan நடித்தார்னு சொல்கிறத விட வாழ்ந்தார்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக நடித்தவர் தான் pankaj sheer அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் பிறந்திருக்காரு. பங்கஜ் அவர்கள் அதுக்கப்புறம் பல சீரியல் சினிமாக்களில் நடித்தாலுமே karnan அறியப்படுறது, அதுவும் இப்போ வரைக்குமே karnan அறியப்படுற ஒரு நடிகராக இருக்கிறவர் pankaj sheer அவர்கள் தான். அந்தளவுக்கு தத்ரூபமாக karnan நடித்தவர் தான் pankaj sheer அவர்கள். அவர் தான் இன்றைக்கி மறைந்த செய்தி வெளியாக இருக்குது. பல முன்னணி பிரபலங்களுமே நேரில் போய் pankaj sheer அவர்களுக்கு தங்களோட இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. tamil சார்பாக நாங்களுமே pankaj sheer அவர்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.